விக்னேஸ்வரர். இன்று உபன்யாசம் ஆரம்பிப்பதற்கு முன் இங்கே வந்திருந்த தியாகையர் அவர்கள் பரம்பரையாக சேர்ந்த தியாகராமையர் என்பவரை சில கீர்த்தனங்கள் பாடும்படி ஆச்சாரிய சுவாமிகள் ஆக்ஞாபித்தார்கள். அவர் கிரிராஜ சுதாதனய என்னும் விக்னேஸ்வரர் கீர்த்தனம் பாடினார். அவர் பாடிய பிறகு ஆச்சாரிய சுவாமிகள் உபன்யாசம் செய்கிறார்கள் பின்வருமாறு. எத்தனையோ அனுபூதிமான்கள் தம்முடைய அனுபவங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். பலர் கவிதைகளாக பண்ணியிருக்கிறார்கள். கீர்த்தனங்களாக அநேகம் பேர் எழுதியிருக்கிறார்கள். தீக்ஷிதர் கிருதிகள், சாமா சாஸ்திரிகள் கிருதிகள், தியாகையர் அவர்களுடைய கிருதிகள் நிறைய இருக்கின்றன. தியாகையர் அவர்களுடைய பாட்டுக்களில் ஒரு பாட்டாவது தெரியாதவர்கள் இல்லை. இப்பொழுது இவர்களை பாடச் சொன்னேனே, இந்த கிரிராஜ சுதாதனய என்ற பாட்டும் தியாகையர் அவர்களுடையதுதான். கிரி என்றால் மலை. ஹிமவத் பர்வதத்திற்கு கிரிராஜன் என்று பெயர். மலைக்கெல்லாம் ராஜா கிரிராஜா. சுதா என்றால் பெண். கிரிராஜனுடைய சுதா, ஹிமவானுடைய புத்ரி பார்வதி. கிரிராஜ சுதா தனயன்தான் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை அவர் பாடுகிறார். விநாயகருடைய தத்துவத்தை கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பார்க்கலாம். நம் பெரியவர்கள் இப்படி ஒரு சுவாமியை எதற்காக வைத்திருக்கிறார்கள்? இந்த மூர்த்தியில் உள்ள ஒவ்வொரு சின்ன சமாச்சாரத்தை கவனித்தாலும் அதில் நிறைய தத்துவங்கள் இருக்கின்றன. நமக்கு தோன்றியவை அவ்வளவுதான் ஆச்சு, அதிலே வேறு தத்துவம் இல்லை என்று சொல்ல முடியாதபடி அவை மேலும் மேலும் வளர்ந்து போய்க்கொண்டே இருக்கின்றன. நம்முடைய அறிவுக்கு தோன்றியது அவ்வளவுதான். அது சரியோ தப்போ? இன்னும் எத்தனை இருக்கின்றனவோ? நமக்கே ஒன்றும் புரியாதபடி அநேக தத்துவங்கள் விரிந்து கொண்டே போகின்றன. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பது எதற்காக? அவர் சாக்ஷாத் பரமேஸ்வரனுடைய பிள்ளை. விக்னேஸ்வரர் தம் அப்பாவை பார்த்தே உன் சிரசையே எனக்கு பலி கொடு என்று கேட்டுவிட்டாராம். ஈஸ்வரனுடைய சிரசை பலி கொடுத்தால்தான் எந்த காரியமும் விக்னமில்லாமல் ஜெயமாகும். ஈஸ்வரன் மூன்று கண்ணுடையவன். அதற்காகத்தான் மூன்று கண்ணுடைய அவன் தலைக்கு பதில் மூன்று கண்ணுடைய தேங்காயை உடைக்கிறோம். தேங்காய் உடைப்பது உயர்ந்த ஒரு தத்துவத்திற்கு அறிகுறி. ஈஸ்வரன் தலையை வாங்கும்படியான சக்தி விநாயகருக்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் காட்டிலும் உயர்ந்தது எதுவோ அதை தியாகம் பண்ணினால்தான் மகா கணபதிக்கு பிரீத்தி ஏற்படுகிறது. அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணுவதற்கு தயார் என்ற அறிகுறியாகத்தான்.
ஈஸ்வர சிருஷ்டியிலே திரிநேத்திரத்தை உடைய காயை சிருஷ்டித்து அந்த காயை அவருக்கு நாம் அர்ப்பணம் பண்ணும்படியாக ஈஸ்வரன் அனுகிரகித்திருக்கிறான். அந்த காயை அப்படியே சிதர் தேங்காயாக உடைக்க வேண்டும். சந்நியாசிகள் சித்தியானால் கூட தேங்காய் உடைக்க வேண்டும் என்றும் வைத்திருக்கிறார்கள். சிதர் தேங்காய் குறைந்தது 3 துண்டுகளாகவாவது போக வேண்டும். இந்த பழக்கம் தமிழ் தேசத்தை தவிர வேறு தேசத்தில் தெரியாது. சுவாமி குழந்தையானபடியால் இதில் குழந்தைகளுக்குத்தான் பாத்தியம் அதிகம். மற்றவர்களுக்கு பாத்தியதை இல்லை. இது எனக்கு ஒரு ஊரில் தெரிந்தது. சாதுர்மாசியம் என்பதை 4 பட்சமாக பிரித்து வைத்து 2 மாத காலம் வருஷத்தில் ஒரு ஊரில் சந்நியாசிகள் தங்க வேண்டும் என்பது ஒரு விதி. இந்த ஏற்பாடு 1000 வருஷத்திற்கு மேலாகவே இருந்து வருகிறது. ஒரு வருடம் சாதுர்மாசியத்தில் நான் நாகப்பட்டினத்தில் இருந்தேன். நித்தியம் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிவிட்டு வருவதுண்டு. சாயந்திர வேளையில் ஒரே கூட்டமாக இருக்கும். கோயிலுக்குள் போகும் இடத்தில் ஒரு பிள்ளையார். அங்கே நிறைய சிதர் தேங்காய் போடுவது வழக்கம். நூற்றுக்கணக்கான குழந்தைகள் ஒன்றன் மேல் ஒன்று விழுந்து கொண்டு அந்த இடத்தில் தேங்காய் பொறுக்குவார்கள். அவர்களை விலக்கிக் கொண்டு தேங்காய் உடைக்க வேண்டும். இல்லையானால் ஆபத்து ஏதாவது வந்துவிடும். அவர்கள் ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து கொண்டு காயமடைந்தால் என்ன பண்ணுவது என்று வேறு கவலை. தேங்காய் உடைக்கிறபோது சில பெரியவர்கள் அந்த குழந்தைகளை விலக்கிக் கொள்ளச் சொல்லி பொறுக்க வந்தார்கள். எங்களை பொறுக்கக்கூடாது என்று சொன்னால் உங்களுக்கென்ன இதில் பாத்தியதை இருக்கிறது என்று ஒரு பையன் கேட்டான். ஓஹோ, இந்த குழந்தைகள் எல்லாம் தான் பிள்ளையாருக்கு உறவு என்று எனக்கு அப்பொழுது தோன்றியது. இந்த தேசத்தில்தான் அந்த பழக்கம் இருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? இன்னொன்று, கணபதியை காட்டிலும் சரீரத்தில் பருமனான சுவாமி வேறு யாரும் இல்லை. சிரசு யானையின் தலை, பெரிய வயறு, பெரிய உடம்பு. அவருக்கே ஸ்தூல காயர் என்று பெயர். ஒரு மலை போல் இருக்கின்றார். ஆனால் அவர் குழந்தை. அப்படியென்றால் குழந்தைக்கு எது அழகு என்று பார்த்தேன். குழந்தை என்றால் அந்த பருவத்தில் நிறைய சாப்பிட வேண்டும். உடம்பு கொஞ்சம் கூட இளைக்கக்கூடாது. அதுதான் குழந்தைக்கு அழகு. ஒரு சந்நியாசி நிறைய சாப்பாடு கொண்டு போய் பெரிய சரீரியாக இருந்தால் அது அவருக்கு அழகில்ல.
வயசாகிவிட்டால் ராத்திரி உபவாசம் இருப்பார்கள். குழந்தை அப்படி இருப்பது அழகா? குழந்தை என்றால் தொந்தியும் தொப்பையுமாக கொழு கொழுவென்று இருந்தால்தான் அழகு. நிறைய சாப்பிடுவதுதான் அழகு. குழந்தைகள் நல்ல புஷ்டியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த குழந்தை சாமியே காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த ஸ்தூல காயர் நமக்கு வேறு ஒரு ஈஸ்வர தத்துவத்தையும் விளக்கிக் கொண்டிருக்கிறார். எப்படி? இவருக்கு வாகனம் என்ன? மூஞ்சூறு. இவரோ யானை மாதிரி இருக்கிறார். அதற்கு நேர் விரோதமான ஆக்கிருதி உடையது மூஞ்சூறு. இதை அவர் தம் வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறார். மற்ற சாமிகளுக்காகவாவது ஒரு மாடு, ஒரு குதிரை, ஒரு பக்ஷி என்று இருக்கிறது. இவரோ தாம் எத்தனைக்கு எத்தனை பெரிய சாமியாக இருக்கிறாரோ அத்தனைக்கு அத்தனை சின்ன வாகனமாக வைத்து கொண்டிருக்கிறார். சுவாமி எதை வாகனமாக வைத்து கொண்டாலும் வாகனத்தில் சுவாமிக்கு கௌரவம் இல்லை. சுவாமியால்தான் வாகனத்துக்கு கௌரவம். வாகனத்துக்கு கௌரவம் கொடுக்க அதனுடைய சக்திக்கு ஏற்றபடி நெட்டிப் பிள்ளையார் மாதிரியாக கனமில்லாமல் இருக்கின்றார். அதற்கு சிரமமில்லாமல், ஆனால் அதற்கு மரியாதை கௌரவம் எல்லாம் உண்டாகும்படியாக தன் உடம்பை வைத்து கொண்டிருக்கிறார். அந்த பிள்ளையார் மற்றவர்களை உபகரணமாக வைத்து கொண்டு அவர்களுக்கு ஓர் அந்தஸ்தை கொடுத்தாலும் தாம் அவற்றுக்கு ஒரு பாரமாக இல்லாமல் இருக்கிறார் என்ற பெரிய தத்துவத்தை அவருடைய வாகனம் நமக்கு காட்டுகிறது. பக்தர்களுக்கு ஏற்றபடி பகவான் இருந்து அனுக்கிரகம் செய்கிறார் என்பது இதிலிருந்து விளங்குகிறது. அவர் ஏகதந்தமுடையவர். ஏகதந்தம் உபாஸ்மஹே என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே என்று பழைய நாளிலிருந்தே விக்னேஸ்வரரை பற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அகம் என்றால் மலை, நகம் என்றாலும் மலைதான். கம் என்றால் போவது, கம் என்றால் ஓரிடத்தில் இன்னொரு இடத்திற்கு சஞ்சரிப்பது, அசைவது என்று பொருள். அகம் என்றால் அசையாதது. மலை ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போகாது, அசையாது. மரம், செடி, கொடி இவற்றுக்கு கூட கொஞ்சம் அசைவது போன்ற வளர்ச்சி இருக்கிறது. ஆனால் மலை அசைவதில்லை, வளருவதில்லை. கம் என்றால் சஞ்சரிப்பது, அகம் என்றால் சஞ்சரிக்காதது. அதனால் அகம் என்பதற்கு மலை என்று பொருள் வந்தது.
அகஜா ஆனனம் அகஜானனம். அகஜா என்றால் மலைக்கு பிறந்தவள், மலைமகள், பார்வதி. ஆனனம் என்பது முகம். அகஜா ஆனன பத்மம், அதாவது மலைகளுடைய முகமாகிற தாமரை. தாமரை சூரியனை கண்ட மாத்திரத்தில் மலர்கிறது. அகஜா ஆனன பத்ம அர்க்கம் என்றால் சூரியனைப் போல் இருக்கின்ற விநாயகனை கண்ட மாத்திரத்தில் மலைமகளுடைய முகமாகிற தாமரை ஆனந்த பரவசமாக மலர்கிறது. அம்பாளுடைய முகம் விகசிக்கிறது. கஜானனம் அதாவது விநாயகனை, யானை முகத்தவனை அகர்நிஷம் உபாஸ்மகே, அல்லும் பகலும் உபாசனை பண்ணுகிறேன், நமஸ்காரம் செய்கிறேன் என்பது அர்த்தம். அப்படி செய்வதற்கு இந்த தேசத்தில்தான் முடியும். ஏன் தெரியுமா? இங்கேதான் ஒவ்வொரு தெரு மூலையிலும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிறது. பிள்ளையாருக்கு கும்பிடு போடக்கூடாது என்று பிடிவாதமாக இருக்கிறவனைத் தவிர பாக்கி பேர் தம்மையும் அறியாமல் போகிற போக்கிலேயே ஒரு கும்பிடு போட்டு விடுவார்கள். கொஞ்சம் தெரிந்து பக்தி பண்ணுகிறவர்கள் குட்டிக் கொள்ளவும் கொள்வார்கள். அநேகதந்தம் பக்தானாம் என்பதை அநேகதம் தம் பக்தானாம் என்று பிரிக்க வேண்டும். அநேகதம் என்றால் எவ்வளவு விதமான அனுக்கிரகமாக இருந்தாலும் பக்தானாம் அதாவது பக்தர்களுக்கு பலவகை அனுக்கிரகங்களை பக்தர்களுக்கு உடனே செய்கிறார். தம் என்றால் அப்பேற்பட்டவர் என்று அர்த்தம். அவர் எத்தகையவர்? பக்தர்களுக்கு அநேக விதமான அளவற்ற அனுக்கிரகத்தை செய்கிறவர். ஏகதந்தம் உடையவர், ஒற்றை கொம்பர். அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம். முதலில் அநேகதம் தம் என்று பிரிக்க வேண்டும். பிறகு ஏக மற்றும் தந்தம் என்று பிரிக்க வேண்டும். தந்தம் என்றால் கொம்பு. இரண்டு கொம்பிலே ஒரு கொம்பை அவரே பாரதம் எழுதுவதற்காக ஒடித்து கொண்டு விட்டார் என்பது ஒரு கதை. ஆகவே அவருக்கு இருப்பது ஒரு கொம்புதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிராணிக்கும் ஒவ்வொன்றில் அதிக கௌரவம் இருக்கும். சவுரிமான் என்று உண்டு. அதன் கௌரவம் வாலில்தான் இருக்கிறது. அது தன் வாலுக்கு துளி கூட ஆபத்து வராமல் காப்பாற்றிக் கொள்ளும். மயில் என்றால் அதற்கு தோகை விசேஷம். அதற்கு அகங்காரம், பெருமை, கர்வம் எல்லாம் அதன் தோகைதான். அதை ஜாக்கிரதையாக அது ரட்சிக்கும். யானை எதை ரட்சிக்கும்? தன் தந்தத்தை தீட்டி வெள்ளை வெளேரென்று வைத்திருக்கும். இந்த யானை என்ன பண்ணுகிறது என்றால் அந்த கொம்பில் ஒன்றையே ஒடித்து கொண்டு மகாபாரதத்தை எழுதிற்று. தன் அழகு, கௌரவம், கர்வம் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கின்ற ஒன்றை காட்டிலும் தர்மத்தை சொல்கிற ஒன்றுதான் பெரிது என்பதை அங்கே இந்த குட்டி யானை காட்டியது.
நியாயத்திற்காக, தர்மத்திற்காக, வித்தைக்காக எதையும் தியாகம் பண்ண வேண்டும் என்பதை தானே தியாகம் பண்ணி காட்டியிருக்கிறது. சுவாமிக்கு ஆயுதம் என்று தனியாக ஒன்றும் வேண்டியதில்லை. எதையும் ஆயுதமாக அவர் நினைத்தால் உபயோகித்துக் கொள்வார் என்பதற்கும் இது உதாரணம். தம்முடைய சரீரத்தில் எது உத்கிருஷ்டமான பாகமோ அதை எடுத்துக்கொண்டே லோகத்தில் வித்தை பரவுவதற்கும் சத்தியம், ஞானம், தர்மம் எல்லாம் பரவுவதற்கும் விநாயகர் மகாபாரதத்தை எழுதினார் என்ற தத்துவம் நமக்கு தெளிவாகிறது. தமிழ் பாஷை தெரிந்தவர்களுக்கு ஔவையார் என்றால் தெரியாமல் இருக்காது. அவளுடைய ஒரு வாக்கியமானது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அவள் எழுதியிருக்கும் புஸ்தகங்களுக்குள் ஒன்று விநாயகர் அகவல். அது முழுக்க யோக சாஸ்திரம். எப்படி தியானம் பண்ண வேண்டும், குண்டலினி சக்தியை சகசிராரத்திற்கு எழுப்புவது எப்படி என்பவை போன்ற பல சூக்ஷ்மமான கருத்துக்களை, யோக சாஸ்திர விஷயங்களை விநாயகர் அகவல் மூலம் ஔவையார் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் அந்த பாட்டி ஆத்திச்சூடி போன்ற இதர நூல்களும் செய்திருக்கிறார்கள். ஆத்திச்சூடி என்றால் பரமேஸ்வரனுக்கு பெயர். ஆத்தி பூ சந்திரகலை போல் இருக்கும். இன்னொரு பூவையும் கூட அவர் சூட்டிக் கொள்வார். அதுதான் கொன்றை பூ. பஞ்சாட்சர மந்திரத்திற்கு பிரணவத்தை சேர்த்தால் 6 அக்ஷரம். அந்த 6 அக்ஷரமும் 6 தலங்கள் மாதிரி கொன்றை பூவுக்கு 6 தலங்கள் உண்டு. அந்த 6 தலங்களுக்கு மத்தியில் கிரந்தத்திலே பிரணவம் எழுதினால் எப்படி இருக்குமோ அப்படி கேச்சரம் இருக்கும். 6 தலங்களோடு சேர்ந்த பிரணவம் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கிறது கொன்றை பூ. அது ஈஸ்வரனுக்கு மிக பிரீத்தியான புஷ்பம். அவன் எப்பொழுதும் கொன்றை மாலை அணிந்து கொண்டிருக்கின்றான். தமிழில் தேவாரம் பாடுகிறவர்கள் கொன்றை அணிந்தவனாக அவனை பல இடங்களில் பாடியிருக்கிறார்கள். தமிழில் தேவாரம் பாடுகிறவர்கள் கொன்றை அணிந்தவனாக அவனை பல இடங்களில் பாடியிருக்கிறார்கள். மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே என்ற தேவாரம் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கொன்றைக்கு அமரத்தில் ஆரக்வதே ராஜவிருக்ஷ சம்யாக சதுரங்குலாகா என்று பல பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆரக்வதம் என்று ஒரு பெயர் இருக்கிறது. சம்யாகம் என்று ஒரு பெயர்.
ராஜவிருட்சம் சதுரங்குலம் என்றும் பெயருண்டு. இந்த பிரணவ மலர் ஈஸ்வரனுக்கு மிகவும் பிரியமானது. விநாயகரும் பிரணவ ஸ்வரூபி. துதிக்கையோடு இருக்கின்ற அவர் சிரசு, கையிலே இருக்கும்படியான மோதகம் இவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்தால் பிரணவம் மாதிரியாக இருக்கும். அந்த பிரணவத்தை புருவத்தின் மத்தியில் தியானம் பண்ணிக்கொண்டு ஔவையார் பண்ணின அனுகிரகம்தான் விநாயகர் அகவல். யோக சாஸ்திரம், தியானம் பண்ணுகிற முறை எல்லாம் அதில் இருக்கின்றன. அதை பற்றி ஒரு கதை சொல்வதுண்டு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமாளும் யானை மீதும் குதிரை மீதும் கைலாசத்திற்கு போகும்பொழுது ஔவையாரையும் சீக்கிரம் வரச் சொன்னார்களாம். வந்தால் தங்களுடனேயே கைலாசத்துக்கு அழைத்து போவதாகச் சொன்னார்களாம். ஔவையார் அப்பொழுது விநாயக பூஜை பண்ணி கொண்டிருந்தாள். கைலாயத்தை விட எனக்கு விநாயகர் பூஜைதான் முக்கியம் என்று சொல்லிவிட்டாளாம் ஔவை. அவர்கள் போய்விட்டார்கள். பூஜை எல்லாம் முடிந்த பிறகு கைலாசத்திற்கு அவர்கள் போய்விட்டார்களே, நான் எப்படி போவது பிள்ளையாரே என்று அவள் பிரார்த்தித்து கொண்டாளாம். அவர்கள் கைலாசம் போய்ச் சேருவதற்குள் விநாயகரே தம் துதிக்கையால் அவளை கைலாசத்தில் தூக்கி வைத்து விட்டார் என்று அந்த கதை சொல்வது வழக்கம். விநாயகர் குழந்தை சுவாமி. அப்பா அம்மாவாக இருக்கின்ற சுவாமி குழந்தை ஆகிவிட்டால் அந்த குழந்தை சுவாமிக்கு நிறைய சாப்பாடு போட வேண்டும். நிறைய மோதகங்கள் கொடுக்க வேண்டும். குழந்தை என்றால் புஷ்டியான ஆகாரம் நிறைய எப்பொழுதும் கொடுத்தால்தான் நல்லது. குழந்தைக்கு சாப்பிடுவது அழகு. இந்த குழந்தையும் அப்படித்தான். மற்றொரு விஷயம், நமக்கு பார்க்க பார்க்க அலுக்காத சாமான்கள் சில. சந்திரன், சமுத்திரம், யானை இவற்றையெல்லாம் எத்தனை தடவை பார்த்தாலும் இன்னும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்றே தோன்றும். பார்க்க பார்க்க ஆனந்தம் பொங்கும். அதனால்தான் குழந்தை சுவாமி தன்னை பார்க்கிற ஜனங்களுக்கெல்லாம் பார்க்க பார்க்க ஆனந்தம் எப்பொழுதும் பொங்கிக் கொண்டிருக்கும்படியான யானை உருவத்தோடு இருக்கின்றார். அது ஆனந்த தத்துவம், ஆறாத ஆசையின் தத்துவம். அவர் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு பிள்ளை. இந்த உலகத்திற்கே பிள்ளையாக ஆவிர்பவித்ததனால் அவரை நாம் விநாயகர் என்பதை விட பிள்ளையார் என்றே அழைக்கிறோம். கேதாரத்திற்கு போனாலும் அங்கே ஒரு குன்றில் பிள்ளையார் இருப்பார். கன்னியாகுமரிக்கு போனாலும் ஒரு பிள்ளையார் இருக்கின்றார் என்று ஒரு கணபதி பக்தர் என்னிடம் வந்து மிகவும் சந்தோஷப்பட்டு கொண்டார்.
விநாயக தத்துவத்தை இப்படி நாம் தோண்டி தோண்டி பார்த்து கொண்டே போனால், தியானம் பண்ணுவது, தத்துவ விசாரணை பண்ணுவது என்று இப்படியே செய்து கொண்டு போனால் அநேக தத்துவங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். அதற்கு முடிவே இராது. இதற்கு ஏதாவது திருஷ்டாந்தமாக சொல்ல வேண்டுமானால் காவியங்களைப் பற்றி ஒரு கவி சொன்னதை சொல்லலாம். அதாவது நிறைய காவியங்கள் இருக்கலாம். எல்லாவற்றையும் படிக்க வேண்டும் என்பது இல்லை. ஒரு மகாகவி பண்ணிய காவியத்தை முழுவதும் படித்துவிட்டால் இதைத் தவிர சரஸ்வதியினுடைய ஆபரணம் அலங்கார பொருள் வேறு என்ன இன்னொரு கவியினிடத்தில் இருக்கப் போகிறது என்று தோன்றிவிடும். கம்பனுடைய காவியம் ஒன்றை படித்துவிட்டால் போதும், அப்படித்தான் தோன்றிவிடும். சரஸ்வதியின் பொக்கிஷத்தில் இருக்கின்ற ஆபரணங்களை எல்லாவற்றையும் இவர்தாம் இந்த காவியத்தில் கொண்டு வந்து கொட்டிவிட்டாரே, இனி அவளுடைய பொக்கிஷம் காலியாகத்தான் கிடக்கும் என்று தோன்றிவிடும். சாரஸ்வதம் கோஷமவைமி ரிக்தம். கோஷம் என்றால் பொக்கிஷம். இந்த காவியத்தில்தான் அந்த பொக்கிஷத்தில் இருக்கும்படியான பொருள்கள் எல்லாம் வந்துவிட்டனவே, இனி அங்கே என்ன இருக்கப் போகிறது என்று நினைத்து அவளுடைய பொக்கிஷத்தை போய் பார்க்கலாம் என்று போனால் அங்கே எப்படி இருக்கிறது? சரஸ்வதி தேவியினுடைய அறையில் போய் பார்த்தால் இந்த ஒரு கவியினுடைய காவிய ரத்தினங்கள் மாத்திரம் அல்ல, அநேக கவிகளுடைய காவிய ரத்தினங்கள் எல்லாம் எங்கோ மூலையில் கிடக்கின்றன. இவற்றைத் தவிர அந்த பொக்கிஷத்தில் இன்னும் எத்தனை எத்தனையோ விதமான காவிய ரத்தினங்கள் சிதறிக் கிடக்கின்றன. இப்படி ஒரு கவி சொன்னார். அதை போலத்தான் ஒரு மூர்த்தியின் ஸ்வரூப தத்துவத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கிற போது ஸ்வரூபத்தை தியானம் பண்ணி அனுசந்தானம் பண்ணி அதில் இவ்வளவுதான் தத்துவம் அடங்கி இருக்கிறது என்று திட்டமாக கணக்கு பண்ணி சொல்லிவிட முடியாது. நம் கையில் பஞ்சபாத்திர உத்தரணியை எடுத்துக்கொண்டு போய் கடல் நீரை எடுத்து வருகிறோம். அது கடல் நீர்தான் என்றாலும் கடல் நீர் முழுவதையுமா எடுத்து வந்து விட்டோம்? அப்படியே நம்முடைய அறிவுக்கும் சுவானுபவத்துக்கும் தட்டுப்பட்ட வரையில் சில தத்துவங்களை சொல்கிறோம். இவ்வளவுதான் அந்த மூர்த்தியின் தத்துவம் என்று சொல்லிவிட முடியாது. நாம் கண்டதோ அங்கே இருப்பதில் ஒரு மூலை. அனாதி காலம் தொட்டு விநாயக ஸ்வரூபம் நமக்கு அனுக்கிரகம் பண்ணிக்கொண்டு வருகிறது. எந்த சுவாமியை உபாசிப்பதானாலும் முதலில் விநாயகருடைய அனுக்கிரகத்தை பெற்றுக்கொண்டால்தான் அந்த காரியம் விக்னம் இல்லாமல் நடைபெறும். பெருமாள் கோயிலுக்கு போனாலும் தும்பிக்கையாழ்வார் என்று ஒருவர் இருக்கின்றார். அம்பாள் கோயிலுக்கு போனாலும் சிவன் கோயிலுக்கு போனாலும் விநாயகர் இருக்கின்றார்.
நம் தேசத்தில் ஒவ்வொரு தெரு கோடியிலும் விநாயகர் இருக்கிறார். அவரை உபாசனை பண்ணினால் எல்லாவிதமான அனுக்கிரகமும் ஏற்பட்டுவிடும். அப்புறம் வேறு சுவாமியிடமே போக வேண்டாம். அவரையே பிரதான மூர்த்தியாக வைத்து உபாசிக்கிற மதத்திற்குத்தான் காணாபத்யம் என்று பெயர். பிள்ளையாருக்கு எதிரே நின்று தோப்புக்கரணம் போடுகிறோமே, அதை நமக்கு எல்லாம் காட்டியவர் மகாவிஷ்ணுதான் என்று ஒரு கதை இருக்கிறது. ஒரு சமயம் மகாவிஷ்ணுவினுடைய சக்கரத்தை பிடுங்கிக் கொண்டு அவர் மருமான் பிள்ளையார் தம் வாயில் போட்டுக்கொண்டு விட்டாராம். பிள்ளையாரிடமிருந்து பிடுங்குவது என்றால் அது முடியாது. அவர் மிகவும் பலமுடையவர். அதட்டி மிரட்டி வாங்கவும் முடியாது. ஆனால் அவரை சிரிக்க வைத்த சந்தோஷத்தில் அவர் வாயிலிருந்து அது கீழே விழுந்தால் எடுத்துக்கொண்டு ஓடிவிடலாம் என்று மகாவிஷ்ணுவிற்கு தோன்றியதாம். உடனே நான்கு கைகளாலும் காதுகளை பிடித்துக்கொண்டு ஆடினாராம். விநாயகர் விழுந்து விழுந்து சிரித்தார். சக்கிரம் அங்கே கீழே விழுந்தது. எடுத்துக்கொண்டு விஷ்ணு ஓடிவிட்டார். இதுதான் அந்த கதை. தோர்பிகி கரணம் என்பதே தோப்புக்கரணம் என்று மாறியது. தோர்பிகி என்றால் நான்கு கைகளினால் என்று அர்த்தம். கரணம் என்றால் காது என்று அர்த்தம். தோர்பிகி கரணம் என்றால் நான்கு கைகளால் காதை பிடித்து கொள்வது. விக்னேஸ்வரருடைய அனுக்கிரகத்தினால் லோகத்தில் எல்லா காரியங்களும் விக்னமில்லாமல் நடைபெறுகின்றன. தியாகையர் அவர்கள் கிரிராஜ சுதாதனய என்று அவரைத்தான் முதலில் பாடுகிறார். நாமும் அவருடைய அனுக்கிரகத்துக்கு பாத்திரமாகும்படியாக நடந்து கொள்ள வேண்டும்.